10,000 கோடி கண்டுபிடிப்பு, குடும்பத்துடன் சிக்கிய KN Nehru, ஆக்ஷனில் இறங்கிய அமலாக்கத்துறை. KN நேருவின் சகோதரர்கள் KN Ravichandran, KN Manivannan ஆகிய இருவரும் அமலாக்கத்துறை வலையில் சிக்கியுள்ளார்கள். அமைச்சர் KN நேருவின் சகோதரர் KN ரவிச்சந்திரனுக்கு சொந்தமான ட்ரூ வேல்யூ கன்ஸ்ட்ரக்ஷன் கடந்த சில வருடங்களாகவே அமலாக்கத்துறையால் மிக தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிறுவனம் மூலம் சுமார் 10,000 கோடிக்கு மேல் பண பரிவர்த்தனை நடந்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் சில புதிய கம்பெனிகளை பதிவு செய்துவிட்டு அந்த கம்பெனி பெயரில் எந்த ஒரு தொழிலும் செய்யாமல், ஆனால் அந்த கம்பெனிக்கு சில லாப கணக்கு காட்டப்பட்டு வருவதாகவும் அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு சந்தேகம் எழுந்ததை தொடர்ந்து, அதாவது கருப்பு பணத்தை வெள்ளையாக்க பலரும் இதுபோன்ற செல் கம்பெனி என்று சொல்லக்கூடிய ஒரு புதிய பெயரில் ஒரு கம்பெனியை பதிவு செய்வார்கள். அதில் கருப்பு பணத்தை லாப கணக்கு காட்டி வெள்ளையாக்கி விடுவார்கள். அதுபோன்று செல் கம்பெனி என்று சொல்லக்கூடிய எத்தனை கம்பெனிகள் KN நேருவின் சகோதரர் KN Ravichandran கைவசம் உள்ளது என்பதையும் தோண்டி எடுக்க தொடங்கியுள்ளனர் அமலாக்கத்துறையினர். இப்படி கடந்த சில வருடங்களாகவே மிக தீவிரமாக அமலாக்கத்துறையினர் கண்காணித்து அவர்களுக்கு கிடைத்த ஆதாரத்தின் அடிப்படையில்தான் KN Nehru மற்றும் அவருடைய சகோதரர்கள் உறவினர்களை குறிவைத்து இந்த அதிரடி சோதனையை அமலாக்கத்துறை தொடங்கியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் நடத்திய சோதனையில் பல முக்கிய ஆவணங்கள் சிக்கியதாகவும், இதனைத் தொடர்ந்து KN நேருவின் சகோதரர் KN ரவிச்சந்திரனை அமலாக்கத்துறை அதிகாரிகள் அவர்களுடைய வாகனத்தில் அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்று சுமார் 5 மணி நேரம் விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். இந்த விசாரணையில் ட்ரூ வேல்யூ கன்ஸ்ட்ரக்ஷன் மூலம் நடந்த பண பரிவர்த்தனை குறித்து கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகள். இந்த பணம் எதற்காக அனுப்பப்பட்டது, யாருக்காக அனுப்பப்பட்டது என்ற கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள். மேலும் வெளிநாடுகளுக்கு பண பரிவர்த்தனை நடத்த ஆவணங்களை காண்பித்து எதற்காக இந்த பண பரிவர்த்தனை நடந்தது என்கிற கேள்வியையும் எழுப்பியதாக கூறப்படுகிறது. மேலும் செல் கம்பெனி என்று சொல்லக்கூடிய கருப்பு பணத்தை வெள்ளையாக்கும் வகையில் எத்தனை கம்பெனிகள் உள்ளது என்கிற கேள்வியையும் KN நேருவின் சகோதரர் KN ரவிச்சந்திரனுடன் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். சுமார் 5 மணி நேரம் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் KN ரவிச்சந்திரனிடம் விசாரணை நடத்திய அமலாக்கத்துறை அதிகாரிகள் அவரை அப்படியே விட்டுவிடவில்லை. அவரை காரில் அழைத்து கொண்டு KN Ravichandran என்று சொந்தமான அலுவலகத்திற்கு சென்றிருக்கிறார்கள். அங்கே நடைபெற்ற சோதனையில் சிக்கிய சில ஆவணங்களை வைத்து அவரிடம் பல கேள்விகளை முன்வைத்து தீவிர விசாரணை நடத்தி வந்திருக்கிறார்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகள் என கூறப்படுகிறது.